நாட்டுப்புற இசைக்கலையின் மூல விருட்சமாய் விளங்கிய கொட்டு முரசு சிவகங்கை Kottaisamy அவர்களுக்கு இரங்கல் இசை அஞ்சலி. இயற்றி பாடியவர் valappakudi veera Shankar, இணைந்து பாடியவர் கட்டக்குடி ராஜீவ்காந்தி. ஒளிப்பதிவு ஜி கார்த்திக்குமார், பொன்மாலை பொழுது ஒளிப்பதிவகம், திருச்சி.
கார்மேகத்தின் குரலும் செஞ்சொற்கவியாளும் திறம் கொண்ட அறிவும் வானில் ஊர்கோலம் போகின்ற மனமும் நல்ல உலகார்ந்த பொது நோக்கு பார்வை வெற்றி தார்தாங்கும் மாமன்னர் வீரம் காட்டும் தனியாண்மை வேழம் போல் நடையும் கொண்டு பார்வியக்க பாட்டாலே வாழ்வும் பிறர்க்கு பலன் தந்த சாமியே Kottaisamy.
அடிதாங்கி வாழ்கின்றோர் நடுவில் நீயோ அதிர்வலையாய் எதிரார்க்கு காட்சி தந்தாய். வெடிதாங்கி வருகின்ற பீரங்கிக்கு வெடிப்பதற்கு கற்பிக்கும் வார்த்தைக்காரா கொடிதாங்கி அந்தாதி காலம் நீயும் கொள்கை வழி நின்றாய் பல பாடல் பாடி இடிதாங்கி போலிருந்த இமயச் சிகரம், இடிதாங்கி போலிருந்த இமயச் சிகரம் இத்தனைக்கும் சொந்தம்தான் Kottaisamy.
கரும்புகையும் கார்மேகமாவதில்லை, காளான்கள் வான்குடையாய் வளர்வதில்லை, இருமலால் இடிமுழக்கம் மறைவதில்லை, இடைவெளிகள் சமவெளிகள் ஆனதில்லை, துரும்புகளால் தூண் நீயும் வீழ்ந்ததில்லை, துயரமும் துன்பமுமே விளைந்த போதும் கனவிலும் உனக்கீடாய் கலைஞன் இல்லை.
நீருக்குள் இரும்பிருக்க துருப்பிடிக்கும் நீர் மட்டும் குரல் வளத்தில் வெண்கலமானீர்.
நாருக்கும் மணமளிக்கும் மனித பூவாய் நங்கூர கொள்கைதனை நாட்டுதற்கு யாருக்கும் வணங்காத வணங்காமுடியாய் எவருக்கும் அஞ்சாத தீரம் நீயாய் பேருக்கு தலைமையென இருந்திடாமல் பெரும் குணத்தால் கலைஞர்களின் மனம் நிலைத்தாய்.
வெளிச்சம்தான் பாசியினை விலக்கி வைக்கும், வெளியாகும் சிந்தனைதான் விழிக்க வைக்கும். அளிக்கின்ற கொடையால் தான் இதயம் பொங்கும், ஆளொன்றை மட்டும் விழுதுகள் தாங்கும். பனித்துளிகள் பெருமரத்தை தன்னுள் வாங்கி பெருமரமே என்னுள் எனக் காட்டினாலும் நுனிப்புல்லின் பணியுடையும் கனி கொடுக்க நிமிர்ந்து நிற்கும் பெருமரம்தான் நிலைத்து நிற்கும்.
பனிமூட்டம் கலைவது போல் கோபம் விலகும், பரிவோடு இதமாக பேசும் குணமும் கணிப்பில் நீ சாணக்கியன் என்னும் திறமும் கற்பனையில் கலைமகளின் அருளாளறிவும் நுனிப்புல் மேயாத நுண்மான் புலமும் நூதனமும் நினக்குண்டு நானே அறிவேன். தனித்ததனால் என்றும் எம் தலைமையானாய் தற்பெருமை செருக்கில்லா கலைஞன் ஆனாய்.
எல்லோரும் கடலை கொல்ல உன் பாட்டை பாடிடினும் ஏற்றமிகு இடி முழங்கும் நின் குரலுக்கீடுண்டோ. வல்லமையின் கூட்டுருவும் வண்ணத்தில் கரிய நிறம் உள்ளமோ தூவெள்ளை உணர்வினில் சிறு பிள்ளை சொல்லேர் உழவனே சூட்சமத்தின் உட்பொருளே. சொடக்கில் பாட்டெழுதும் சுயம்பு பாவலனே வில்லங்கம் மிக மலிந்த நம் துறையில் நீர் மட்டும் கள்ளம் கபடமில்லாது எப்படி எண்ணா வாழ்ந்தீ.
இயன்ற மட்டும் குடும்ப நலம் காப்பதற்கு நீ உழைத்தாய். எளியோர்க்கு இறங்குவதில் ஈந்துவக்கும் செய்கையிலும் அயலறியா பண்பாளன் அறத்தின் தலைமகன் நீ. ஆற்றலின் அடலேரே அரிமா வேங்கை என போற்றியது சொன்னாலும் பொருந்தும் திறத்தவன் நீ. மாற்றில்லா தங்கமே என் மனதில் உறைந்த ஐயா, நாற்றிசையும் நின் புகழை பேசி வியந்திருக்க கூற்றுவன் உன் இசை கேட்க குறுக அழைத்தானோ. கூற்றுவன் உன் இசை கேட்க குறுக அழைத்தானோ.
உலையிலிட்ட பொன் போல புது வடிவம் நீ எடுத்தாய்.
நிலையான புகழ் சேர்த்து நீடுதுயில் கொண்டனையோ. தலைமை என்றுன்னை தனித்த மரியாதையுடன் அழைத்து மகிழ்ந்திருந்தோர் ஆயிரமாம் கலைஞர்களும் தை முதல் ஆடி வரை கலைஞர்களின் தொழிற்காலம் பைய பொருள் வரவே பாதுகாக்கும் பொற்காலம்.
துய்யனே உனக்கு மட்டும் தொடராண்டு முழுவதுமே
கையகப்பட்டு வரும் காலமெல்லாம் உன் வசம்தான். கதிரவனை கைகளால் மறைக்கும் முயற்சிகளை அதிரடியாய் போக்குவித்த ஆற்றலின் வித்தகம் நீர். கதிரவனை கைகளால் மறைக்கும் முயற்சிகளை அதிரடியாய் போக்குவித்த ஆற்றலின் வித்தகம் நீர். நதியாய் ஓடினாய், நலிவு வந்தும் தேறினாய், புதிய மறுமலர்ச்சி பெற்று வந்து பாடினாய். நதியாய் ஓடினாய், நலிவு வந்தும் தேறினாய், புதிய மறுமலர்ச்சி பெற்று வந்து பாடினாய். சதிகள் உனைக் கண்டு சரணடைந்து வந்தணிக்கும் மதிகெட்ட மனிதரையும் மன்னித்து கைகோர்த்தாய். எதுவரினும் கலங்காமல் எதிர்கொண்ட வலிமையனே, பொது உடைமை சிந்தனையே, பொது உடைமை சிந்தனையே, பொன்மனமே வாழியவே. தானே தெம்மாங்காய் தலை சிறந்த ஆளுமையாய் மானமரத்தமிழர் மருவியதோர் தோற்றமதாய். தானே தெம்மாங்காய் தலை சிறந்த ஆளுமையாய் மானமரத்தமிழர் மருவியதோர் தோற்றமதாய். தேனொத்த இனிப்பான காந்தர்வ குரலொளியாய் ஞானத்தின் ஊற்றாகி நாளும் பல பாட்டெழுதி. தேனொத்த இனிப்பான காந்தர்வ குரலொளியாய் ஞானத்தின் ஊற்றாகி நாளும் பல பாட்டெழுதி.
கோணென்று உயர்ந்த பெரும் கோமகனே சிவகங்கை, கோணென்று உயர்ந்த பெரும் கோமகனே சிவகங்கை, வானம் பார்த்த பூமி வழிவந்த இசைத்தமிழே, வானம் பார்த்த பூமி வழிவந்த இசைத்தமிழே, காணும் காட்சியெல்லாம் கவிதைகளாய் பாடல்களாய் பாணனாய் பாடி வைத்த பாங்கிற்கு என் வணக்கம். காணும் காட்சியெல்லாம் கவிதைகளாய் பாடல்களாய் பாணனாய் பாடி வைத்த பாங்கிற்கு என் வணக்கம். வாழியனின் ஆத்மாவே, வாழியனின் ஆத்மாவே, வாழியனின் ஆத்மாவே, வாழியவே வாழியவே.